அமைச்சருக்கு ஆஸ்கர் விருது தரலாம், தேம்பி தேம்பி அழுறாரே. கரூர் சம்பவம் குறித்து அன்புமணி. கரூர் சம்பவத்தில் ஒரு அமைச்சர் தேம்பி தேம்பி அழுகிறார். அவருக்கு ஆஸ்கர் விருது தரலாம். அமைச்சருக்கு ஆஸ்கர் வழங்க பரிந்துரைப்பேன். துயர சம்பவத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறார்கள். கள்ளக்குறிச்சிக்கு சென்று பார்க்காத முதல்வர் நள்ளிரவில் கரூர் செல்கிறார் என விமர்சித்துள்ளார் பாமக தலைவர் அன்புமணி. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கரூர் சம்பவத்தில் ஒரு அமைச்சர் தேம்பி தேம்பி அழுகிறார். அவருக்கு ஆஸ்கர் தரலாம். அமைச்சருக்கு ஆஸ்கர் வழங்க பரிந்துரைப்பேன். துயர சம்பவத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறார்கள். கள்ளக்குறிச்சிக்கு சென்று பார்க்காத முதல்வர் நள்ளிரவில் கரூர் செல்கிறார். நீதிமன்றம் முழுமையான விசாரணை குழு அல்லது கமிஷனை நியமித்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக அறிக்கை விடுத்துள்ள அன்புமணி, கரூரில் தவெக தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரத்தில் காவல்துறையின் செயல்பாடுகளை பார்க்கும்போது இந்த பரிதாப மரணங்களின் பின்னணியில் உள்ள மர்மங்களை குழிதோண்டி புதைக்க சதி நடக்கிறதோ என்கிற ஐயம் எழுந்துள்ள நிலையில் அதன் பின்னணியில் உள்ள மர்மங்களை மறைக்க துடிப்பது கண்டிக்கத்தக்கது. கரூர் நெரிசல் உயிரிழப்புகளுக்கான உண்மையான காரணம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனால் அந்த பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள், காவல்துறையினர், பரப்புரை கூட்டத்திற்கு வந்தவர்கள் என அனைத்து தரப்பினரும் கடமைகளை மறந்து பொறுப்பின்றி செயல்பட்டதுதான் இந்த விபத்துக்கு காரணம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி குற்றம் சாட்டி வருகிறது. குறிப்பாக காவல்துறை மீதுதான் அதிக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. காவல்துறையினர் நினைத்திருந்தால் கரூரில் நடிகர் விஜய் பரப்புரை செயல்படுவதற்கு கூடுதல் பரப்பளவுள்ள இடத்தை ஒதுக்கியிருக்கலாம். எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிக கூட்டம் கூடிய நிலையில் கூடுதலாக வருபவர்களை நகரத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் இவை எதையும் காவல்துறை செய்யாததுதான் விபத்துக்கு வழிவகுத்ததாக கூறப்படுகிறது. கூட்டம் நடைபெற்ற பகுதிக்கு தொடர்பே இல்லாமல் அவசர ஊர்திகள் வந்தது போன்று கரூர் கூட்ட நெரிசல் விபத்துக்கு பின்னணியில் சில சதிகளும் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா என்பது புலன் விசாரணையில்தான் தெரியவரும். ஆனால் விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே கரூரில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு பிரிவு கூடுதல் தலைமை இயக்குனர், காவல்துறை மீது எந்த தவறும் இல்லை, அனைத்து தவறுகளும் கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் மீதுதான் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். தமிழக காவல்துறையின் உயர் பதவியில் இருப்பவரே இவ்வாறு கூறிவிட்ட நிலையில் மாவட்ட காவல்துறையில் கண்காணிப்பாளர் நிலையில் உள்ள விசாரணை அதிகாரியால் காவல்துறை மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து எவ்வாறு நியாயமான விசாரணை நடத்த முடியும்? காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர் என்ன கூறினாரோ அதை வலுப்படுத்தும் வகையில்தான் விசாரணை நகரும். அப்படி நடந்தால் இந்த பரிதாப மரணங்களின் பின்னணியில் உள்ள மர்மங்களும் ஏதேனும் சதி இருந்தால் அதுவும் மூடி மறைக்கப்படும். அது நல்லது அல்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கிய கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்த அனைத்து உண்மைகளும் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும்.
அதற்கு இந்த நிகழ்வில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தமிழக காவல்துறையினரே இந்த வழக்கின் புலன் விசாரணையை நடத்தக்கூடாது. எனவே கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.